வணக்கம் மக்களே, welcome to Udayapriya YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் அன்றைக்கி 10 ரூபா சீரகம் மிளகு வந்து பாக்கெட் போட போகிறேன். 10 ரூபா 20 ரூபா சீரகம். அதனால் நீங்கள் நான் எப்படி போடுறேன், எந்த அளவில் போடுறேங்கிறத ஒவ்வொன்றா கவனிங்க, சரியா? உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இது இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டணும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பாக்கெட் போடுறதுக்கு சீரகம் மிளகு எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு, நான் மிளகு ஆல்ரெடி அன்றைக்கி கொஞ்ச நாள் போட்டேன், அதனால் பாதி தான் இருக்குது, அதே போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து சீரகம் 5 கிலோ இருக்குது. இது நான் போடவே இல்லை, இப்போ தான் வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் மிளகு போடுவேன். இந்த மிளகு கடையில் இருக்குது, சீரகம் வந்து சுத்தமாக இல்லை. ஃபர்ஸ்ட் நான் சீரகம் தான் போட போகிறேன். இது பாருங்கள், இதுக்கு தேவையான பொருளை பாருங்கள். டப்பா எடுத்து வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடை போடுற மிஷினு, நம்ம சுவிட்சு போர்டு கனெக்ஷன் கொடுத்தாச்சுங்க. பார்த்தீங்களா, சுவிட்ச் போர்டுக்கு லைன் கொடுத்தாச்சு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கவர் எடுத்து வச்சுருக்கேன். 10 ரூபா இது போடுறதுக்கு, 20 ரூபா பாக்கெட் போடுறதுக்கும் ரெண்டு சைஸ்லேயும் கவர் எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒட்டுற மிஷின் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம வந்து பாக்கெட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படி போடுறேன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாக்கெட் போட ஆரம்பிக்க போகிறேன். வாங்க, நான் உங்களுக்கு ஒன்றா சொல்லித்தரேன். பாருங்கள், சீரகத்தை ஓப்பன் பண்ணோடனே அப்படியே மனம் அப்படியே அடிக்குதுங்க குப்புன்னு. பாக்கெட் போட்டு காமிக்கிறேன் எப்படி போடுறேன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 ரூபா சீரகம் போடலாம். அதுக்கு வந்து நம்ம இந்த சின்ன கவர் எடுத்துக்கலாங்க. இதில் தான் நம்ம மிளகு 10 ரூபா மிளகும் போடுவோம், சீரகம் போடுவோம். இதை எப்படி போடுறதுன்னு பாருங்க. 10 கிராம் இருக்குங்க, 10 கிராம். பாருங்க, கரெக்டாக நான் 10 கிராம் போட்டிருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறேன். சீரகம் இருக்கு 10 கிராம். சீல் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் 10 ரூபா பாக்கெட்.
இப்போ வந்து நான் போட்டிருக்கோம் கொஞ்சம் போல். அது 8 கிராம் தான் காமிக்குது. நம்ம கரெக்டாக ஆனால் 10 கிராம் போடணுங்க. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், 10 கிராம் காமிக்கி. இப்போ நம்ம சீல் பண்ணி எடுத்துக்கலாம். 10 ரூபா பாக்கெட் போடும்போது நம்மளுக்கு கவர் மெல்லிசாக தான் இருக்கும். அதனால் நம்ம டெம்பரேச்சர் நல்லாவே குறைச்சி வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம 10 ரூபா சீரகம் பாக்கெட் 10 கிராம் போட்டு சீல் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தாங்க நம்ம சீரகம் போடணும். இப்போ மிளகு நான் ஒன்று பாக்கெட் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி போடுறேன்னு பாருங்கள். மிளகு போட்டாச்சு. இப்போ நான் வெயிட் இது வச்சு காமிக்கிறேன், ஓகேவா? பாருங்கள், 10 கிராம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? 10 கிராம். இது வந்து 10 ரூபா பாக்கெட், ஓகேவா? இதை சீல் பண்ணி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். 10 ரூபா பாக்கெட் மிளகு, 10 ரூபா பாக்கெட் சீரகம், ரெண்டுமே எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு பாக்கெட் 10 ரூபா விற்கணும். நான் கடை வச்சிருக்கனால கடையிலே சேல் பண்ணிக்கிடுவோம். இது நாங்கள் வெளியே முதல்லலாம் ஒரு வெளியே தான் வாங்கிட்டு இருந்தோம் அந்த மாதிரி 10 ரூபா பேக்கெட்ஸ்லாம். அவங்க வந்து நம்மளுக்கு வந்து 7 ரூபா 8 ரூபாய்க்கு தருவாங்கன்னு நினைக்கிறேன். 8 ரூபாய்க்கு தருவாங்க. நமக்கு 2 ரூபா தான் கிடைக்கும் விற்றா. இது நம்மளே வீட்டில் போடுறதுனால நமக்கு நிறையவே பெனிஃபிட்டுங்க. அதனால் நான் வீட்டிலேயே மொத்தமாக வாங்கி நாங்கள் போட்டு சேல் பண்ணிக்கிடுவோம் கடையில் வச்சு. இதான் என்னுடைய ஃப்ரீ டைம் ஒர்க். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்படி உட்காந்து பாக்கெட் போடுறதாங்க என்னுடைய வேலை. நேரமும் போகும், அதுக்கப்புறம் டிவியும் பார்த்துக்கலாம். அப்போ கடைக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். பிள்ளைங்களை வச்சுட்டு கடையில் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல, இப்போ நேரம் வியாபாரம் பண்ண முடியல. அதனால வீட்டில் உட்காந்து இந்த மாதிரி பாக்கெட் போட்டு கொடுத்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் இந்த மாதிரி வீட்டில் உட்காந்து பாக்கெட் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி மொத்தமாக வாங்கி பாக்கெட் போட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டோர்லலாம் சேல் பண்ணுங்கள், ஓகேவா? சும்மா ஃப்ரீ டைமில் சும்மா இதுக்கு நேரத்தை வீண் பண்ணணும், இதே மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு நிறையவே கையில் காசு வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் அடிக்கடி இந்த மாதிரி என்னெல்லாம் பாக்கெட் போடணும் அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போட்டு ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
Bye, Daddy.